ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி 1.2ல் மூணாவது சம் பார்க்க போகிறோம். சம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆர் என்ற ஒரு உறவு கணம் x comma y such that y equal to x plus 3, x belongs to 0, 1, 2, 3, 4, 5 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்க அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம இதுக்கு ஆன்சர் போடுவோம். நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் கொடுத்துருக்காங்க, ஒரு உறவு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா x comma y such that y equal to x plus 3. ஓகேவா? எக்ஸ் பிலாங்ஸ் டு கணம் 1, 2, 3, 4, 5. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஒய் என்ன கொடுத்துருக்காங்க? Y equal to x plus 3. ஓகேவா? எக்ஸோட வேல்யூ கொடுத்துருக்காங்க என்ன? 0, 1, 2, 3, 4, 5. இதுதான் என்ன அப்படின்னா மதிப்பகம். ஓகேவா? மதிப்பகம் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வீச்சகத்தை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். இப்போ நம்ம இது எக்ஸோட வேல்யூ, இந்த எக்ஸோட மதிப்பை கொண்டு இந்த ஒய்யில் பிரதியிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஈக்குவல் டு 0 அப்படின்னு கொடுத்தோம்னா ஒய்யில் ஒய் ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக 0 கொடுக்குறோம். இப்போ 0 ப்ளஸ் 3ன்னு வருமா? அப்போ ஒய் ஈக்குவல் டு 0 3 கூட்டினா நம்மளுக்கு 3. ஓகேவா? அடுத்து என்ன நம்பர் கொடுக்க போகிறோம்? எக்ஸ் ஈக்குவல் டு 1ன்னு கொடுக்கும்போது ஒய் ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக 1 ப்ளஸ் 3 ஈக்குவல் டு 1ஐயும் 3ஐயும் கூட்டினா நம்மளுக்கு 4. அப்போது ஒய் ஈக்குவல் டு 4 அப்படின்னு கிடைக்கும். அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு 2ன்னு கொடுக்கும்போது ஒய் ஈக்குவல் டு 2 ப்ளஸ் 3 அப்படின்னு இருக்கும். ஓகேவா? அப்போ ஒய் ஈக்குவல் டு 2ஐயும் 3ஐயும் கூட்டினா நம்மளுக்கு 5. நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 3 அப்படின்னு கொடுக்கும்போது ஒய் ஈக்குவல் டு 3 ப்ளஸ் 3, ஒய் ஈக்குவல் to 3ஐயும் 3ஐயும் கூட்டினா நம்மளுக்கு 6. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு 4ன்னு கொடுக்கும்போது ஒய் ஈக்குவல் டு 4 plus 3 equal to y equal to 4ஐயும் 3ஐயும் கூட்டினா நம்மளுக்கு 7. ஓகேவா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு 5ன்னு கொடுக்கும்போது ஒய் ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக 5 plus 3 equal to y equal to இதை ரெண்டையும் கூட்டினா 8. ஓகேவா? இவ்வளோதான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சா? இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? மதிப்பகம் வீச்சகம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? எக்ஸு ஒய், எக்ஸ் அவங்களே கொடுத்துருக்காங்க 0 1 2 3 4 5. ஒய் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 0 கொடுக்கும்போது 3 4 5 6 7 8. ஓகேவா? 0லேருந்து 3, 1 கொடுக்கும்போது 4, 2 கொடுக்கும்போது 5, 3 கொடுக்கும்போது 6, 4 கொடுக்கும்போது 7, 5 கொடுக்கும்போது 8. ஓகேவா? இதெல்லாம் மதிப்பகம், இதெல்லாம் வீச்சகம். ஓகேவா? ஸோ ஆரின் மதிப்பகம் ஈக்குவல் டு 0, 1, 2, 3, 4, 5. ஆரின் வீச்சகம் வீச்சகம் ஈக்குவல் டு என்ன இருக்குது? 3 கமா 4 கமா 5 கமா 6 கமா 7 கமா 8. ஓகேவா? இந்த சம்மில் நம்மளுக்கு ஒய்யில் உள்ள எல்லா உறுப்புக்குமே என்ன இருக்குது அப்படின்னா எக்ஸில் ஒரு 300 இருக்குது. ஓகேவா? அதனால இது எல்லாமே வீச்சகத்துக்கு எடுத்து எழுதிட்டோம். ஏதோ ஒரு நம்பருக்கு இங்கே எக்ஸில் வந்து 300 இல்லை அப்படின்னா அதை என்ன செய்யக்கூடாது? வீச்சகத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த நம்பரை விட்டுட்டு எந்தெந்த நம்பருக்கு வந்து எக்ஸில் வந்து 300 இருக்கோ அதை மட்டும்தான் எழுதணும். இல்லாத உறுப்புக்கு எந்த உறுப்புக்கு வந்து எக்ஸில் வந்து 300 இல்லையோ அந்த நம்பரை எழுதக்கூடாது, அது வீச்சகம் கிடையாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் இந்த சம்மில் எல்லாத்துக்கும் இருக்கிறனால அதில் உள்ள எல்லாமே வீச்சகத்துக்கு ஆன்சராக எழுதியாச்சு. ஓகேவா? இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.